கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பத்தி ஓராவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் பிஜிடிசிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு ராம்சரன் அவர்கள் பிசினஸ் கன்சல்டன்ட் சென்னை சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு கிரகச்சேர்க்கை தரும் பலன்கள் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை தலைப்பு கால புருஷ தத்துவப்படி பதினோராம் பாவத்தை இயக்கும் சூட்சமங்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு காலப்பகை ராஜநிலை ஜோதிடர் உயர் அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு வாழ்க்கையில் எண்களின் பங்கு மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு பணம் சேமிக்க தாந்திரிக பரிகாரங்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு சண்முக அவர்கள் கோவை தலைப்பு ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவங்கள் தரும் விளைவுகளும் பரிகாரங்களும் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர் திரு பாலமுருகன் அவர்கள் கோவை தலைப்பு தசாபுத்தி சூட்சமங்கள் ஜோதிடர் திருவருள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம் ஈரோடு தலைப்பு வேலை வாய்ப்பு எப்போது கிடைக்கும் ஜோதிட விளக்கமும் பரிகாரமும் ஜோதிடர் அஸ்ட்ரோ அவர்கள் தலைப்பு ராகு அன் கேதுக்கள் ஏற்படுத்தும் வளர்ச்சி நாடி மற்றும் ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் உயர் திரு பி கே அஸ்ட்ரோ திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்டர்

பிடிஎப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்